Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு நல்லா இருக்கட்டும். எல்லாருக்குமே ஹாப்பி மார்னிங். இன்றைக்கி வந்து நம்ம விளாகில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் இருக்க அத்திவரதர் கோவில், சரிங்களா? இங்கே வந்து என்னென்ன கடைங்க இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்குள்ளே வந்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இது அத்திவரதர் கோயிலில் சுற்றி இருக்கிற கடைங்க, சரிங்களா? இங்கே வந்து அத்திவரதர் ஃபோட்டோஸ்லாம் கூட கிடைக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அத்திவரதர் கோவிலில் வந்து என்னென்ன கடைங்க இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் எல்லாருக்குமே have a nice day.